அல்லாவிற்கு தெரியும் எந்த தரத்தை எந்த தரத்தோடு இணைக்க வேண்டும் என்று எந்த பாவத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு எந்த பாவத்தோடு இருக்கக்கூடிய பெண்ணை இணைக்க வேண்டும் என்று அல்லாவிற்கு தெரியும் அல்லாஹ் அப்படி இணைப்பான் இது ஆணுக்கு தன் மகனுக்கு பெண் பார்க்க சென்றார்கள் யாரை பார்த்தார்கள் சலீஃபா யாரை பார்த்தார்கள் செல்வம் உள்ள பெண்ணையா என் போன்ற ரோம பாரசீகர அரசர்களின் மகளையா இரவிலே உலா வந்தார்கள் ஒரு பால் விற்கக்கூடிய ஒரு பெண் உடைய வீட்டை அடைந்த பொழுது தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார் தாய் சொன்னார்கள் மகளே காலை விடிய போகிறது கலந்துவிடு மகள் சொன்னால் அமீருள் அவர்கள் அதை தடை கேளுங்கள் இமலை புதுப்பிப்போம் தெரிஞ்ச சம்பவம் தான் அமீரு தடை செய்திருக்கிறார்கள் தாய் சொன்னார்கள் அமீரு உங்களோட இருக்கிறார் கள பாலை தண்ணீரிலே

உனக்கு பொருத்தமான ஒரு மனப்பெண்ணை ஒரு ஏழை குடிசையில் பால் விற்கக்கூடிய பெண்ணுடைய மகளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை செல்வம் இல்லை வசதி இல்லை எதுவும் இல்லை அல்லாக அச்சத்தை தவிர தேர்ந்தெடுத்திருக்கிறேன் திருமணம் செய் மகனும் ஏற்றுக்கொண்டார்கள் சுத்தமான ஒரு ஆணும் சுத்தமான ஒரு பெண்ணும் இணைந்தார்கள் லைலா என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது பனு உமையாவுடைய கோத்திரத்திறேன் அப்துல் அசீஸ் இப்பனு வருவான் அவருக்கு லைலா அவர்களை திருமணம் முடித்து கொடுத்தார்கள் அந்த இருவருக்கும் பிறந்தவர்கள்தான் ரொம்ப ஐனு அப்துல் அசீஸ் அப்ளா கதீஃபா